இப்ப பேசுறாரு விட்டாரு.
இன்னொரு கோரிக்கை இன்னொரு கோரிக்கை என்ன இந்த ஊருக்கு பஸ் வசதியே கிடையாது.
தூக்கி பிடி, தூக்கி பிடி.
மயானத்துக்கு தெருக்கால் விட்டா பஸ் வசதியே இல்லாத ஒரு மலை ஜாதி இடத்துல கூட இடம் இருக்கு. ஆனா இந்த ஊருக்கு வந்து செய்யாத்தூர் நீங்க அந்த பக்கம் வந்து இங்க என்ன சொல்றாங்க, இந்த ஊருக்கு பஸ் விட்டா ஏற மாட்டாங்க, இவங்களும் ஏன் பஸ் வந்தா போயிட்டு தேத்தி விட்டுருவாங்களா, பஸ்ஸே ஏற மாட்டாங்க எப்படி சொல்லாங்க?
கரெக்டா சொன்னாரு.
ஒரு பாடு விட்டு
அது எப்படி ஏற மாட்டாங்க? ஒரு
ஆமா, ஏற மாட்டாங்க தான்
சொல்றாங்க மக்கள் சொல்றாங்க.
ஒரு நாலு தடவை ஏற
விடல மேடம்.
பஸ்
மாட்டாங்களா?
நாங்க
வீட்டுக்கு வீட்டுக்கு டூ வீலர் இருக்குதான்.
நீங்க காலையில சந்தை போக
பஸ்ஸுவே இல்லாம பேஜாரா இருக்கிறோம் மேடம்.
இப்படி கேளுங்க மேடம்,
மாட்டீங்களா? சந்தைக்கு போவீங்களா?
ஆ ஆ போவோம் மேம்.
வெளியூருக்கு வேலைக்கு போவீங்களா?
போறாங்க மேம்.
எவ்வளவு பேரு
சாயங்காலம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து திரும்பி வருவீங்களா? அப்போ ஒரு நாலு டைமுக்கு எங்களுக்கு பேருந்து வசதியே இல்ல அப்படின்னு சொல்லி நீங்க அதை ஒரு கோரிக்கையா எழுதிடுங்க.
கண்டிப்பா வேணும். இல்ல இதே எடுத்துக்கங்க, கோரிக்கையா எடுத்துக்கங்க இதையும்
இதை எடுத்து எழுதிக்கிறோம். ஆனா நீங்க
சரிங்க மேம்.
தயவு செய்து.
என்ன பண்ணுங்க, இங்க அதை வந்து தீர்மானத்துல எழுத சொல்லணும்.
ஆ ஆ எழுதி கொடுக்குறோம் மேம்.
எழுதிட்டு நீங்க மனு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா பேருந்து விடுவாங்க.
இருப்பா,
ஓகே.
எங்கெங்கயோ பேருந்து விடுறாங்க.
அது ஒரு பஸ்ன்னு சொல்லாதப்பா, காலேஜ் பேருந்து
அது
அது
இருக்கு.
எப்படி இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் போவே மாட்டாங்க?
வேண்டாம், அது வேண்டாம்.
செய்யாத்தூர் காஞ்சிபுரம் வரைக்கும் விடுங்க மேடம், வேற பஸ் வசதி செய்யாத்தூர்
ஆ போதுமே,
ஆமாம் மேம்.
காஞ்சிபுரம் விட்டாவே என்ன மாதிரி நானும்
போனோம்னா எல்லாரும் போலாம்.
மேம் ஒரு நிமிஷம், அவர் சொல்றது கரெக்டு.
என்ன மாதிரி பல பேர் பயன்படலாம். எதுக்கு எடுத்தாலும் ஆட்டோ தான் வர வைக்கிறோம்.
இருப்பா இருப்பா.
ஆட்டோ எமர்ஜென்சில வச்சுக்க உயிர் போயிட வேண்டியதான், உயிர் போயிடும்.
கண்டிப்பா நூத்தம்பது ரூபா இருநூறு ரூபாய் கேட்பாரு.
எமர்ஜென்சில உயிர் போக வேண்டியதான், வேற வழியே கிடையாது.
பேருந்து வசதியே இல்லை.
கிடையாது.
இல்ல இல்ல இல்ல, நான் வந்து பத்தொன்பது வருஷம் ஆச்சு இந்த ஊரை.
யாராவது சொல்லுங்க. இப்ப கேட்டு சொல்றது உண்மையான்னு கேட்டீங்கல்ல, மயானத்துக்கு ரோடே இல்லைன்னு கேட்டீங்கல்ல, ஆமான்னு சொன்னாங்கல்ல.
இல்ல,
இப்ப கேளுங்க உண்மையா பொய்யா இப்ப கேளுங்க.
அதே மாதிரி பேருந்தும்
செய்யாத்தூர் காஞ்சிபுரம் ஒரு நாளைக்கு
ரெண்டுமே இல்லை.
ஒரு ஒரு விடுறாங்க.
டவுன் பஸ் ரெண்டு எங்கெங்கேயோ ஊருக்கு கூட்டமே இல்லாத பஸ் போடும்.
அப்ப நீங்க ஏன் இதெல்லாம் எழுதி நம்ம குடுக்கல?
இவ்வளோ நாள் ஏன்னா நான் வந்து ஒரு நிமிஷம் மேடம், நான் வந்து இங்க கொஞ்ச நாள் இருப்பேன், நான் சென்னையில் இருப்பேன்.
மனு ஏன் குடுக்கல?
இங்கே வந்து கிராம சபை கூட்டம் இருக்கிறதுனால நான் வந்து கலந்துக்கிறேன், இது ஒரு வாய்ப்பு.
இது மாதிரி எல்லா ஊர்ல இருக்கிறவங்களும் இந்த நாள் அன்னைக்கு வந்து எல்லாரும் கேட்கும் போது இதுல எழுதுவாங்க.
ஆனா
அந்த கிராம சபை கூட்ட தீர்மானத்துல எழுதிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவங்களுக்கு அரசாங்கம் அதை நிறைவேற்றி கொடுக்கும்.
இனிமேல் ஒவ்வொரு கிராம சபை கூட்டம் தான் நான் கலந்துக்கிறேன்.
சரிங்களா? இப்ப நீங்க அவங்கள எழுத வச்சாங்கனாலே போதும். அவங்க எழுதிட்டாங்கன்னா நீங்க ஒரு மனு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பேருந்து வசதி செஞ்சு தருவாங்க.
மயானத்துக்கு இடம் ரெண்டு மெயினா வேணும், கண்டிப்பா வேணும் இது
மயானத்துக்கு கண்டிப்பா தனி பாதை அமைச்சு கொடுப்பாங்க. இன்னொன்னு முக்கியமானது, இப்ப கல்வித்துறையில உடனடியா பாத்ரூம் கட்டுங்க, எப்படி இருக்கு கட்டிடம் எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க.
இப்படி வா, இப்படி வா, வாயேன்.
சோ உடனடியா உங்களுக்கு பாத்ரூம் கட்டி கொடுத்துருவாங்க.
மேடம். ரெண்டு ஏரில் கோரிக்கை
இந்த மாதிரி மக்கள் வந்து நீங்க தீர்மானத்துல எழுத சொல்லணும்.
மேடம், தயவு செய்து இந்த ஊருக்கு முக்கியமானது வந்து மயானத்திற்கு ரோடு வேணும்.
இந்த மூணு விஷயம், ஒரு ரோடு, பேருந்து வசதி ரெண்டு,
ரெண்டாவது பேருந்து கண்டிப்பா. வேற எவ்வளோ இடத்த பஸ் காலியாவே போகுது. இந்த ஊருக்கு விட்டு பாருங்க, இந்த ஊர்ல எல்லாக்கா நெடும்பூர்ல ஏறுவாங்க, அங்கிருந்து வன்னியன் போங்க, கிளியாத்தூர்ல சிப்காட் ஃபுல்லா காஞ்சிபுரம் ஃபுல்லாயிடும்.
கண்டிப்பா அப்படியே இந்த வழி போயிட்டே இருக்கும்.
ஆனா இங்க என்ன சொல்றாங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு டூ வீலர் இருக்குது, யாரும் ஏற மாட்டாங்க, இவங்களே முடிவு பண்ணிடுறாங்க.
ஏன் ஆ டூ வீலர் யாரா வச்சிருக்காங்க, வண்டியில
இவங்களா முடிவு பண்ணி நிறுத்திடுறாங்க.
ஆஹ் இதுக்கு உண்மையான கேளுங்க, இதை தான் சொல்றாங்க, வீட்டுக்கு வீடு டூ வீலர் இருக்குது, பஸ் தேவையில்லை.
போறவங்க தான் போக முடியும். மத்தவங்க எல்லாம் இப்போ வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்க எல்லாம் வண்டியில போவாங்க, மத்தவங்க எல்லாம் எப்படி போவாங்க?
அது கொஞ்சம் கோரிக்கை, இது ரெண்டுத்தையும் மெயினா
நீங்க ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்களேன், எல்லாரும் சேர்ந்து எழுதி ஒரு மனு எழுதி கொடுங்க. என் நம்பர் அவர்கிட்ட கொடுத்துட்டு போறேன்.
இல்ல இல்ல, நீங்க மனு எழுதி கொடுங்க.
எத்தனை எழுதிக்கலாம்.
நம்ம கலெக்டர் வரைக்கும் இதை கொண்டு போய் இந்த மனுவை கொடுப்போம்.
ம்.
எழுதி
மாவட்ட ஆட்சியருக்கே கொடுப்போம்.
சரி, பேப்பர்
சரிங்களா?
ஏமா தினமும் சித்தாள் வேலைக்கு போறவங்க எப்படி அம்மா போறாங்க? சொல்ல மாட்டீங்க, கம்முன்னு இருக்கிறீங்க.
அவங்க இங்கே நிறுத்திக்குவாங்க.
தினமும் சித்தாள் வேலைக்கு போறவங்க எப்படி போறாங்க சொல்லுங்களேன்.
எழுதினா மட்டும்தான் இதுல போகும்.
சித்தாள் வேலைக்கு போறவங்க இங்கே நிறுத்திடுவாங்க, வண்டிங்களை ஏறி போயிடுவாங்க.
அந்த மனுவை நம்ம கலெக்டர்
எல்லாம் ஒண்ணுன்னு சொல்லு.
மேடம், அந்த மயானத்துக்கு சொல்லுங்க மேடம்.
அது எப்படி அப்படி சொல்ற திருப்பி?
மேடம், அந்த மயானத்துக்கு இடமும் அந்த பேருந்து வசதி கொஞ்சம் எனக்கு தயவு செய்து அது நீங்க தான் சொல்லணும்.
சரிங்களா? அது ரெண்டு மட்டும் சொல்லுங்க. குடிமக்கள் சொல்லணும், குடிமக்கள் தான் சொல்லணும். ரெண்டு வசதி எழுத வச்சிட்டீங்கன்னா போதுமா? சரிங்களா? அதுல எழுத வச்சிட்டீங்கனாலே அரசாங்கம் செஞ்சு கொடுத்து ஆகணும். அது எப்படி மக்களுக்கு இவ்வளவு நாள் தெரியாம இருக்கு?
மேடம், இந்த வந்து இந்த இந்த பாஞ்சு வருஷமா வந்து சொல்றோம், சுடுகாட்டுக்கு அவங்கவங்க தூக்கி குடியாதவங்களா எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
ஒரு
ஒரு வசதி இந்த ஊர்ல வரல எங்களுக்கு. ஒரு ரெண்டு பஞ்சாயத்துனால எங்களுக்கு ஒரு
நாங்க ஒரு
வழி விடுமா, அம்மா வழி
வசதி கிடையாது இந்த ஊர்ல.
இந்த தூளில கூட போய் சொன்னோம் மேடம்.
விடு.
நாங்க தூளில
தள்ளு தள்ளு தள்ளி அப்பல் நில்லு.
இங்க வந்து இருக்க பட்டவங்க தூக்கி போடுறாங்க, இல்லாத பட்டவங்க என்ன பண்ணுவாங்க?
இன்றாமா தள்ளி நில்லு.
அது வண்டி வச்சு தானே எடுத்துன்னு போக முடியும். அது ரோடே இல்ல, சேத்துல தண்ணியில பயிர் தான் போகணும்.
இப்ப மழை பெஞ்சா என்ன ஆகும்?
பயிர் பயிர்
பயிர்ல தான் வரோம். பயிர் குட்டிங்க, பயிர்ல தான் நடந்து போறோம்.
எல்லா ஊர்லயே இருக்குது
பத்மா,
ஏன்
ரோடு, எங்க ஊர் தான் இல்ல.
நான் மின்சாரத்துக்கு ஏன்னு சொல்லிட்டாங்க.
இவ்வளவு நாள் நீங்க சொல்லவே இல்லை?
அப்புறம் மனுவா கொடுக்குறோம். யாரும் சொல்றாங்களா பத்தியா?
அவ்வளவுதான். இந்த ஒரு வரி எழுதி அந்த மாதிரி எல்லாருக்கும் பொதுவான விஷயத்தை தான் நம்ம எழுதணும்.
யார பாரு, டூ வீலர் இருக்குது, டூ வீலர் இருக்குது. டூ வீலர் எல்லாம் என்ன பண்ணுவான்?
பா அவர் சொல்றதெல்லாம் சொல்லாதீங்க.
பேருந்து வசதி ஒண்ணு இல்ல, பெரிய கோயில் நெடும்பரை இந்த வழியா போச்சுன்னா காஞ்சிபுரம் கண்டிப்பா அந்த பஸ் ஃபுல் ஆயிடும்.
ஏன்னா எல்லாம் உலகத்துல வச்சிருக்காங்க டூ வீலர், புரியுதா?
எவ்வளோ பஸ் காலியா போகுது. ஒரு அளவு பாருங்க, இங்கிருந்து திரு வடமணப்பாக்கம், பெருங்கட்டூர் எல்லாம் சுத்தின்னு வருது.
சரிங்களா? ஒரு காலையில ஒரு சிங்கிள், சாயங்காலம் ஒரு சிங்கிள் விட்டா கூட போதும்.
ரெண்டு சிங்கிள் விட்டா போதும், தயவு செய்து.
வெளியூர் போறவங்க எல்லாம் போவாங்க.
ஆமா, இங்க இருக்கிறவங்களாம் போவாங்க.
ஊருக்கு வராங்க, நடந்து வராங்க, ஆட்டோல வராங்க.
ஆட்டோ விட்டா வேற வழியே கிடையாது.
ஆட்டோ கூட இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் கேக்குறாங்க மேடம்.
அவர் இத்தனை நாள் ரோடு போட்டுறாங்க மேடம். அதுக்கு முன்னாடி ஆட்டோக்காரன் பெரிய கோயில்லாம் ஐயோ அந்த ஊருக்கு வரலன்றான்.
ஒரு அஞ்சு எப்படி போக முடியும் நாங்க?
வசதி கிடையாது, அந்த ஊருக்கு என்ன கூப்பிடாதன்றான், பயப்படுறான்.
எதுனாச்சுன்னா போக முடியுமா? கேக்குற துட்டு கொடுக்கணும் நாங்க. முந்நூறு ரூபாய் கொடுங்க அப்படின்னா வரேன்.
இதுக்குதான் கிராம சபை கூட்டம். ஏன் இவ்வளவு நாள் உங்களுடைய இதை கேட்கல? உங்க கோரிக்கையை ஏன் அதுல கேட்டு எழுதல?
எங்க வீடு வீடு கேட்டு எல்லாமே கேக்குறோம்.
இந்த ஊர்ல நாங்க கேக்குறோம்.